Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான விநாயகர் சதுர்த்தி புதன்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைய தினம் ஆகஸ்ட் மாதம் முப்பத்தி ஒன்றாம் நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இன்றைய தின ராசி பலன்களை நாம் பார்க்கலாம். மறக்காம நம்ம இந்த சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. நம்ம இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்க, லைக் பட்டனை தட்டி விட்டு பாருங்க நண்பர்களே. இன்றைய தினம் நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன நாம் செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாது, எல்லா விஷயத்தையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக அனலைஸ் பண்ண போறோம். சில முக்கியமான விஷயங்களையும் இந்த வீடியோவில் இடையில சொல்ல போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்க கடைசி வரைக்கும் பாருங்க நண்பர்களே. இன்றைய தினம் பிறந்தநாள் யார் யாரெல்லாம் கொண்டாடுறீங்களோ உங்க எல்லாருக்குமே என்னுடைய wish many more happy returns of the day friends, happy birthday. இன்றைய தினம் இறைவனுடைய அருளானது உழைப்பை மட்டுமே நம்பி வாழும் மனசார கூட யாருக்குமே துன்பம் தீங்கு நினைக்காத அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் இறைவனுடைய பரிபூர்ண அருள் கிடைத்திட வாழ்வாங்கு வாழ்ந்திட இறைவனை தினம் பிரார்த்தித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. வாங்க இன்றைய தினத்துக்கான ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் முப்பத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு புதன்கிழமைங்க. இன்றைய தினம் சுபகிருது வருடம் ஆவணி மாதம் பதினைந்தாம் நாளாக தமிழ் வருடத்தில் அமைந்துள்ளது. இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளுங்க. மேலும் இன்றைய தினம் விநாயகர் சதுர்த்திங்க. இன்றைய தினம் விநாயகர் வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல நன்மைகளை தரும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சந்திர பகவானும் பதினோராம் இடத்தில் இரண்டு கிரக சேர்க்கையாக புதனுடன் சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் சுக்கிர பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்தில் இருக்கிறார். ராசியிலேயே கேது பகவான் அமர்ந்துள்ளார். இந்த சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றி மீது சேரக்கூடிய ஒரு அருமையான ஜெயிக்கக்கூடிய நாளாக அமையுங்க. நீங்கள் எடுத்த காரியம் அனைத்துமே வெற்றிகளை பெறதுனால இன்னைக்கு எல்லா விதமான காரியங்களையும் நீங்கள் தயங்காமல் முயற்சி செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான வெற்றிகள் உங்களுக்கு கிடைக்கும். எனவே இன்றைய தினம் நீங்கள் கிடைக்கக்கூடிய அந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தகுந்த முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உங்களது உழைப்புக்கேற்ப உண்டு. எனவே சிறப்பாக அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. இன்னைக்கு உங்க வீட்டு வேலைகளை நீங்கள் செய்யும் பொழுது உள்ள பொருட்களை நீங்கள் வந்து கவனமாக கையாளணுங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை ரொம்ப ரொம்ப கவனமாக கையாள வேண்டியது அவசியம். இல்லைன்னா அது உடைந்து போகவோ அல்லது அது காயமாகவோ வாய்ப்புகள் இருக்கு. எனவே நீங்கள் மேற்கொள்ளும் பணிகளை உங்களது வீட்டில் இன்றைய தினம் மிக மிக ஜாக்கிரதையாக கையாளுங்கள். இன்றைய தினம் கொஞ்சம் நிதி சிக்கல் ஏற்படக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு அமையலாம். அதற்கு தகுந்த ஆலோசனைகளை தரக்கூடிய நபர்களை நீங்கள் சந்தித்து சிறப்பான ஆலோசனைகளை பெறுவதற்கு ஏற்ற தினமாக இன்றைய தினம் அமையும். எனவே அவர்கள் மூலமாக உங்களுக்கு இன்றைய தினம் நிதி சிக்கலை நீங்கள் சிறப்பாக சமாளிக்கிறதுக்கான நல்ல ஒரு வழிமுறைகள் கண்டிப்பாக கிடைக்குங்க. சில முக்கியமான விஐபிகளை இன்றைய தினம் நீங்கள் சந்தித்து அவர்கள் மூலமாகவும் ஆதாயம் பெறக்கூடிய ஒரு நாள் அன்னைக்கு அமையுங்க. இன்னைக்கு முக்கியமான மகிழ்ச்சி தரும் விஷயமாக உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் இன்னைக்கு மிக மிக சிறப்பாக இருக்குங்க. குடும்பத்தில் அமைதி மற்றும் ஒற்றுமை ஆகியவை நிறைந்த நாளாக இன்றைய தினம் அமையும். குடும்பத்தில் யாராவது ஒருத்தருக்கு இன்னைக்கு சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு இருக்கிறதுனால உங்களது வீட்டில் இப்பொழுது நல்ல ஒரு சுபகாரியம் நட நடைபெறக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தினமாக அமைவதால் உங்களுக்கும் உங்களது குடும்ப உறுப்பினர்களுக்கும் கண்டிப்பாக மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உங்களுக்கு தனிப்பட்ட விசேஷமான நம்பிக்கையான நண்பர்களை நீங்கள் சந்தித்து தகுந்த ஆலோசனைகளை பெறுவது உங்களுக்கு காரியங்களில் வெற்றிகளை பெற கண்டிப்பாக உதவிகரமாக இருக்குங்க. அதை பயன்படுத்திக்கோங்க.
உங்களது மனம் கவர்ந்த காதலருடனான உங்களது காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்கள் மற்றும் உறவுகள் எப்பயுமே வந்து சென்சிட்டிவானவைங்க. எனவே உங்களுடைய பர்சனலான உறவுகளை இன்றைய தினம் நீங்கள் ரொம்ப கவனமாக கையாள வேண்டியது அவசியம். இன்றைய தினம் உங்களுக்கு சாமர்த்தியமாக பேசும் பேச்சு திறமை அதிகரித்து காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால இன்றைய தினம் உங்களது காதல் வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் சாதுரியமாக பேசி அதை தீர்த்து கொள்ளக்கூடிய ஒரு அருமையான தினமா இன்னைக்கு மாற்றிக்க முடியுங்க. சில பழைய நண்பர்கள் வந்து இன்றைய தினம் உங்களை தொடர்பு கொள்வார். அப்படி தொடர்பு கொள்வதன் மூலமாக உங்களுக்கு இன்றைய நாள் மிக மிக மறக்க முடியாத ஒரு ரிமார்க்கபிளான நாளாக மாற வாய்ப்புகள் இருக்கு. தொழிலில் கொஞ்சம் குறுக்கீடுகள் வந்தாலும் நீங்கள் சாமர்த்தியமாக அதை கையாண்டு திறம்பட சமாளித்து விடுவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வகையில் அலுவலக பணிகளில் நீங்கள் சிறப்பாகவே செயல்பட்டாலும் நீங்கள் சில பணிகளை கையாளும் விதம் உங்களது சக ஊழியர்களுக்கு பிடிக்காமல் போகலாம். எனவே அதில் கொஞ்சம் கவனம் செலுத்தி நீங்கள் இன்றைய தினம் வேலை பார்ப்பது மிக மிக நல்ல பலன்களை தருங்க. இன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய சில பிளான்கள் வந்து தகுந்த ரிசல்ட்டை நீங்கள் எதிர்பார்த்த ரிசல்ட் வந்து கொடுக்காம போகலாம். அப்படி போனது அப்படின்னா நீங்க கண்டிப்பாக உங்களோட பிளான்களை கண்டிப்பாக மாற்றிக்கிறது ரொம்ப புத்திசாலித்தனமான ஒரு விஷயங்க. இன்னைக்கு வம்பு வழக்குகள் எதுலையாவது உங்களுக்கு பெண்டிங்கான சில விஷயங்கள் தீர்ப்புகள் நிலுவையில் இருந்தால் இன்னைக்கு உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கு. எனவே அதன் மூலமாக உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்குங்க. இன்றைய தினத்தை சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம் அப்படின்றதே நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நமது Thulam today rasi palan சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்கள் இருந்தீங்கன்னா இப்போவே நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி நமது போடக்கூடிய புதிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது எல்லா வீடியோவும் ராசி பலன்களையும் நீங்கள் கண்டிப்பாக எல்லா வீடியோவையும் மிஸ் செய்யாமல் பார்க்கறதுக்கு இது ஏதுவாக அமையும். எங்களுக்கும் நல்ல ஒரு சப்போர்ட்டாக என்கரேஜாக இருக்கும். ஸோ அதுக்காக நமது Thulam today rasi palan சேனலை இப்போவே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ண நண்பர்களே. இன்றைய தினத்திற்கான உங்களது மகிழ்ச்சி தரும் வண்ணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நீங்கள் ஒயிட் கலந்த கிரே கலரை யூஸ் பண்ணலாங்க. நல்லா பளிச்சுன்னு இருக்கக்கூடிய கிரே கலர் யூஸ் பண்ணலாம், உங்களுக்கு நல்ல நன்மைகள் உண்டு. மேலும் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் நம்பர் அமைய வாய்ப்புகள் இருக்குங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்களில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களது காரியங்களில் இருக்கக்கூடிய இழுபறியான நிலைகள்லாம் மாறி காரிய தடைகள் எல்லாம் சுக்குநூறாக உடைந்து போகக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. எனவே காரியங்களை விரைந்து முடிப்பீர்கள். எடுத்த காரியம் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக நீங்கள் வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. மேலும் உங்களது மனசுல வந்து இருக்கக்கூடிய குழப்பங்கள் நீங்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். மன தெளிவோடு இன்னைக்கு நீங்க செயல்படுறதுனால கண்டிப்பா உங்களுக்கு அதுவும் நல்ல லாபத்தை இன்னும் அதிகரித்து தர வாய்ப்பாக அமையுங்க. இன்றைய தினம் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உடம்புல ஒரு விதமான சோர்வு அசதி எல்லாம் ஏற்படலாங்க. ஆனாலும் அது உடனடியாக நீங்கிவிடும் என்பதால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லைங்க. இன்னைக்கு எந்த விதமான உடல் அலர்ஜி உங்களுக்கு வந்தாலும் சரி அது தானாகவே சரியாகிவிடும். எனவே அதற்காக நீங்கள் நேரத்தை அதிகம் நினைத்து கொண்டு நேரத்தை இன்றைய தினம் வீணாக்கிவிட வேண்டாம் நண்பர்களே. இன்றைய தினம் புதுசு புதுசாக சில பொருட்களை அது காஸ்ட்லியான திங்ஸாக இருந்தாலும் சரி அதை வாங்கி ஆகணும்ட்டு ஆர்வமாக நீங்கள் இன்னைக்கு காணப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குங்க.
உங்களது நிதி நிலைமையை கருத்தில் கொண்டு தகுந்த பிளான் பண்ணி கண்டிப்பாக நீங்கள் பட்ஜெட் போட்டு உங்களது செலவுகளை நீங்கள் மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்குவதில் செலவு செய்யலாம். இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்னைக்கு நீங்கள் மற்றவங்களுடைய நம்பிக்கையை பெறக்கூடிய ஒரு அருமையான தினமாக இன்னைக்கு அமைப்பெறுவீங்க. இன்றைய தினம் உங்களுடைய சிறப்பான செயல்பாடுகள் மூலமாக எல்லாத்துக்கிட்டையும் நீங்கள் ரொம்ப பெருந்தன்மையாக நடந்துக்கிறது மூலமாக நல்ல நம்பிக்கையை சம்பாதிக்கக்கூடிய ஒரு அருமையான தினமாக இன்னைக்கு நீங்கள் மாற்றிக்க முடியுங்க. இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களது காரியங்கள் அனைத்திலும் வெற்றிகளை பெறுவதற்கும் மற்றவர்களுடைய நம்பிக்கையை சம்பாதிப்பதற்கும் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்குது. எனவே அதை இன்றைய தினம் நீங்கள் சிறப்பாக செயல்படுத்தி வெற்றிகளை பெறுவீர்கள். நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்குன்னு தான் நம்புறேன். அதனால் லைக் பட்டனை பிடிச்சவங்க மறக்காம தட்டி விடுங்க. பிடிக்காதவங்க கமெண்ட் செக்ஷனில் என்ன விஷயங்கள் பிடிக்கலன்னு நீங்கள் ஷேர் பண்ணுங்க கமெண்ட்ஸில். மேலும் நமது சேனலில் இது வரைக்கும் நீங்கள் நமது Thulam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இதன் மூலமாக புதிய வீடியோக்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு தினசரி வந்துகிட்டே இருக்கும். மீண்டும் நாளைய தினம் வியாழக்கிழமை ராசி பலன்களுடன் உங்களை நாளை வீடியோவில் சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.